ஒரு நாள் சிறுத்தை பசியுடன் உணவை தேடியது. அப்பொழுது ஒரு கருப்பு மானையும் புள்ளி மானையும் கண்டது. அவை இரண்டும் மலையடிவாரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன. சிறுத்தை மிகுந்த எச்சரிக்கையுடன் மலையடிவாரத்திற்கே சென்றது. ஆனால் எதை தாக்குவது என முடிவு செய்யவில்லை. அதே நேரத்தில் சிறுத்தையை பார்த்த மான்கள் இரண்டும் வேகமாக ஓடின. பிறகு அவை இரண்டும் ஓரிடத்தில் இடது வலது பாதைகளில் ஓடின. சிறுத்தை அந்த இடத்திற்கு வந்தது. எதை துரத்தலாம் என்று தயங்கி நின்றது. பிறகு சரி, கருப்பு மானை துரத்தலாம், அதன் இறைச்சிதான் சுவையாக இருக்கும் என்று முடிவு செய்து கருப்பு மானை துரத்த தொடங்கியது. ஆனால் அதற்குள் அது தொலைதூரம் ஓடிப்போய்விட்டது. உடனே சிறுத்தை, அது வேகமாக ஓடக்கூடிய மான், அதை பிடிக்க முடியாது, பசி வேறு அதிகமாகிவிட்டது, சரி புள்ளிமானை பிடிக்கலாம் என்று தீர்மானித்து மற்ற பாதையில் ஓடியது. ஆனால் புள்ளிமான் எப்பொழுதோ பஞ்சாய் பறந்து விட்டது. முக்கியமான நேரத்தில் முக்கியமான முடிவை விரைவாக எடுக்க வேண்டும்.